குடும்ப வாழ்க்கையில் இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது உண்டா இல்லையா? தனுசு ராசி நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு குழப்பம் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா வாழ்க்கை ஒரு தடவை திருமணம் ஆகிறதே அப்படிங்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. அந்த திருமண வாழ்க்கையே சரியா கொண்டு போறது, ஒரு குடும்ப வாழ்க்கையை நன்றாக கொண்டு போறது ஒரு சாதனையா இருக்கும் பட்சத்துல இந்த இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது உண்டா அப்படிங்கிற கொஸ்டின் நிறைய தனுசு ராசினியர்களுக்கு இருக்கு. யாரும் சொல்லாத ரகசியம் அப்படிங்கிற கான்செப்ட்ல இந்த தனுசு ராசினியர்களுக்கு சில நேயர்களுக்கு இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது உண்டு அப்படிங்கிறது இந்த வீடியோல சொல்ல போறேன். ஒரு 3 பாயிண்ட் இருக்கு. இந்த 3 பாயிண்ட்டை கிளியரா தெரிஞ்சுக்கோங்க. இந்த 3 பாயிண்ட்டை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லா தனுசு ராசினியர்களுக்கும் ஒரு கிளாரிட்டி அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கையில் வந்துடும். தனுசு ராசிக்கு குரு பகவான் தான் அதிபதி. அடுத்தவர்களுக்கு இவர்கள் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் பொருந்தும். ஆனா இவர்கள் வாழ்க்கையில் நடைமுறையில் எதுவுமே ஒத்து வராது. குடும்ப வாழ்க்கையில் தனிப்பட்ட முறையில் பல பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்ன விஷயம் சொல்றேனே, சுக்கிர பகவானின் திசை அதிகமாக அனுபவிக்கக்கூடிய ராசி தனுசு ராசி. அதுவும் எக்ஸப்ட் உத்ராடம் முதல் பாதத்தை தவிர மற்ற 2 ராசி நட்சத்திரமும் சுக்கிர திசையை முழுவதும் அனுபவிப்பார்கள். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தில் 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இல்ல 4ஆம் இடத்துல இருக்காரு, 11ஆம் இடத்துல இருக்காரு, கண்டிப்பாக வாழ்க்கையில் சின்ன தடுமாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி கேதுவுடைய பார்வை இந்த சுக்கிரனுக்கு இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வாழ்க்கையில் தேவையில்லாத ஒரு நபர் வந்துட்டு போற மாதிரி இருக்கும். கேதுவும் செவ்வாயும் சேர்ந்து பயணிக்கும் போது இல்லை எதிரெதிர் பார்வைகளில் படும்போது ஒரு பெண்ணால் வாழ்க்கையில் தேவையில்லாத சில பிரச்சனைகள் ஏற்படும். அதே இந்த 2 கிரகத்துக்கும் சுக்கிரன் பார்வை ஏற்பட்டால் ஒரு பெண்ணால் அசிங்கம் ஏற்படும். சுக்கிரன், கேது மற்றும் செவ்வாய் 3 கிரகங்களில் 2 கிரகங்கள் 11ஆம் வீட்டில் அமர்ந்தால் இரண்டாம் திருமணத்திற்கான அமைப்பு ஏற்படும். சுக்கிரன், சூரியன் மற்றும் கேது இந்த 11ஆம் இடத்தில் அமரும் போது இரண்டாம் திருமணம் யோகமாக நடைபெறும். சூரியன், சுக்கிரன், செவ்வாய் அமர்ந்து 11ஆம் இடம் பலம் பெற்றால் இரண்டாம் திருமணத்தினால் வாழ்க்கையில் ஒளிவிளக்கு உண்டாகும். கலத்திரஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி இருவரும் 4ஆம் இடத்தில் அமர்ந்து சுக்கிரன் கேதுவுடன் தொடர்பு பெற்றிருந்தால் இரண்டாம் திருமணம் ஏற்படலாம். இந்த தனுசு ராசிக்கு ஏன் சார் இவ்வளவு சொல்றீங்க அப்படின்னா, குடும்ப வாழ்க்கையில் அதிகமாக பிரச்சனையை சம்பாதிக்கிறதே இந்த தனுசு ராசி தான். தன்னுடைய வாழ்க்கையில எதுக்கு வாழறோம் அப்படிங்கிற விஷயம் தெரியாமலும், வாழ்ந்த வாழ்க்கை அர்த்தமா இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்க மனசுல அடிக்கடி ஓடிக்கிட்டே இருக்கும். பிரச்சனைன்னு சொல்லவே முடியாதுங்க. தனுசு ராசிக்காரங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, முதல்ல நான் சொல்றது ரிஷபம் கடகம் மேரேஜ் பண்ணாதீங்க. அப்படி நீங்க மீறி மேரேஜ் பண்ணி உங்க வாழ்க்கையை தொடங்கிட்டீங்க அப்படின்னா பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். ஏன்னா 6, 8 அப்படின்னு வரவே கூடாது. மேலும் நீங்கள் தனுசு ராசியாக இருந்து தனுசு லக்னமாக இருக்கும் பட்சத்தில் லக்னத்தில் சுக்கிரன் கேது அமைய பெற்றால் உங்கள் திருமண வாழ்க்கை போராட்டமா இருக்கும். விட்டு கொடுத்து போய் சாரி சொல்லி எதுவுமே பிரயோஜனம் இருக்காது, எல்லாம் பிரச்சனையா இருக்கும். எந்த விஷயம் எந்த திசை திரும்பினாலும் அதில் மகிழ்ச்சி அப்படிங்கிற ஒற்றை வார்த்தை இருக்கவே இருக்காது. போராடி போராடி தோல்விதான் ஏற்படுமே தவிர வெற்றிங்கிறது ஏற்படவே ஏற்படாது. நம்ம மனசளவுல தவறு செய்யாமல் இருந்தாலும் வாழ்க்கையில் தன்னை சுற்றி உள்ளவர்கள் நயவஞ்சகர்களாக இருப்பார்கள். நம்மளை தனிமைப்படுத்திடுவாங்க திருமண வாழ்க்கையில. திருமண வாழ்க்கையில் நமக்கு பெயர் புகழ் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, அசிங்கமும் ஏமாற்றமும் நம்பிக்கை துரோகத்தையும் கொடுத்து விடுவார்கள். ரொம்ப கேர்ஃபுல்லா வாழ்க்கைய வாழ வேண்டிய இந்த சூழ்நிலையில வாழ்க்கை நமக்கு மூன்று விதமான அசிங்கங்களை சொல்லித் தருகிறது. முதல் விஷயம், நம்ம இருக்கும் போதே நம்ம லைஃப்ல இன்னொருத்தவங்க வருவாங்க. நம்மளுடைய கண் அசைவிலேயே அந்த தவறுகள் நடக்கும். ஒன்று. ரெண்டாவது விஷயம், நம்மளையும் லவ் பண்ணுவாங்க, அவங்களையும் லவ் பண்ணுவாங்க. நம்ம ரெண்டு பேரையும் சரிசமமா தட்டுல உட்கார வச்சு ரெண்டு பேரையும் ஏமாத்துவாங்க. மூன்றாவது விஷயம், அவர்கள் தவறு செய்வதை நாம் பொறுத்து கொண்டு போக போக நம் மீது கலங்கங்கள் சுமத்தி, நம் மீது பிரச்சனையை உருவாக்கி, நம் மீது அசிங்கத்தை கற்பித்து நம்மளையே நம்மளை பைத்தியக்காரன் சொல்ல வைப்பாங்க. ஸோ வாழ்க்கையில் தகாத உறவுகள் பிரச்சனை இல்லை, தகாத வார்த்தைகள் தான் நமக்கு பிரச்சனைங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிளியரா சொல்லுவாங்க. அதிலும் தனுசு ராசிக்காரங்க லவ் மேரேஜ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரனும் கேதுவும் ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டாங்க, சுக்கிர புத்தி கேது புத்தி ஏதான ஒண்ணு நடக்கும்போது வாழ்க்கையில நம்ம தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு நடு ரோட்ல உட்காந்து அழுது புலம்பணுங்கிற ஒரு இன்டென்ஷனை கொண்டு வந்துருவாங்க. அவ்வளவு வலி வேதனைகளை கொடுக்கக்கூடிய இந்த வாழ்க்கை நிம்மதியை கொடுக்குமா அப்படின்னா கொடுக்கவே கொடுக்காது. கதறினாலும் வாழ்க்கையில் கண்ணீர் வருமே தவிர ஒரு கண் அசைவு கூட உங்க பக்கம் திரும்பாது. உடல், உறைவிடம், உணவு இது மூணு இல்லாம நம்ம அனாதைங்கிறத ப்ரூஃப் பண்ண வைக்கிறது தான் இந்த காலகட்டம். அப்பேற்பட்ட இந்த காலகட்டத்தில் மூன்று விதமான பரிகாரங்கள் செய்தால் இந்த இரண்டாம் திருமணத்தை ரொம்ப ஈஸியா உடைச்சிரும். எல்லாருக்குமே தனுசு ராசியா பிறந்தா இரண்டாம் திருமணம் ஏற்படுங்கிறது கிடையாது. 100க்கு 10லேருந்து 20% தான் ஏற்படுகிறது. ஆனால் இந்த மாதிரி கிரக அமைப்புகளோ தசா புத்திகளோ இல்ல கோச்சாரங்களோ தவறாக அமையும் போது தவறான ஒரு நபரால், ஏன் நம்ம ஆப்போசிட்ல உள்ளக்கூடிய பர்சனால், இல்ல நம்மளுடைய சொந்தக்காரங்கனால, நட்புனால, கூட பிறந்தவங்கனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், ஏன் கண் திருஷ்டி, வீட்டில் இருக்கக்கூடிய கிரக தோஷம், வாஸ்து எல்லாம் சேர்ந்து ஒரு சுத்து சுத்தும் பாருங்க. உங்க வாழ்க்கைய உங்கள்கிட்ட இருந்து பிரிச்சிருங்க. மனதுல ஒரு பக்கம் உடலால் வேதனை அப்படின்னா அதே நேரத்துல உள்ளத்திலும் வேதனை. That means physically and mentally பிரச்சனை கொடுத்து வாழ்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும். எப்படி தெரியுமா? டெய்லியுமே உங்களுக்கு தலைக்கு மேல கத்தி தொங்குற மாதிரி உருவாக்கும். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஒரு தெளிவான முடிவை எடுப்பதற்கு கீழ்கண்ட பரிகாரங்களை செய்யுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது ஏற்படவே ஏற்படாது. வாழ்க்கையில் தெளிவான ஒரு சில மாற்றங்கள் ஏற்படும். ஒன்று, குரு பகவான் வழிபாடு. உங்களோட வாழ்க்கையில தப்பு நடந்து போச்சு, ஒரு மிஸ்டேக் நடந்துருச்சு, இதை சரி பண்ணணும், இதை மாத்தணும்னு நினைக்கிறவங்க குரு வழிபாடு தாமரப்பூ மாலையில பண்ணுங்க. ஒண்ணு. அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. ரெண்டு. மூன்றாவது முக்கியமான விஷயம், நீங்க பூர்வ ஜென்மத்து பாவமோ நிகழ் ஜென்மத்து பாவமோ இந்த தோஷம் பரிகாரம்ங்கிறத தாண்டி பாவம்ங்கிற ஒரு வேர்டு குறையணும். அது எங்க நடக்கும்னா புண்ணிய நதி, கும்பாபிஷேகம் இதுகளில் மட்டும்தான் கிடைக்கும். இதை செஞ்சீங்கன்னா வாழ்க்கை உங்கள் சூப்பரா நடக்கும். இல்லை சார் எனக்கு இதை தாண்டி பிரச்சனை இருக்கு, இண்டிவிஜுவல் ஜாதகத்தை பாருங்க, கன்சல்டேஷன் பண்ணுங்கன்னா என் நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதை உங்க தனுசு ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.